அவர் இந்த மொழிபெயர்ப்பு கதை எல்லாமே மலேசியாவிலேருந்து வந்த ஒரு பத்திரிகைக்கு தான் பண்ணியிருக்காரு. தமிழ் முரசுக்கு அவர் பேரில் பண்ணலை,
ஓகே.
Oh yeah, Malaysia, yeah.
பணம் கிடைக்குங்கிறதுக்காக அந்த மொழிபெயர்ப்பில் பண்ணியிருக்கிறாரு. அதெல்லாம் கொஞ்சம் ஓரளவு பண்ணியிருக்காரு. ஆனால் சில கதைகள் இப்போ குப்ரினுடைய த பிட் என்னங்கிற ஒரு நாவலை வந்து பலிபீடங்கிற வேலை மொழிபெயர்த்திருக்காரு. ஒரிஜினல் ஒத்து பார்த்தா நிறைய போர்ஷனை விட்டு விட்டு தான் மொழிபெயர்த்திருக்கிறார்.
ஓகே.
ம்.
ஆனால் இது நான் பார்த்த கதையில் எனக்கு வடிவா விளங்குது. அது என்ன சொல்ல வர ரெண்டு பேரும் நடக்குதுன்றாங்க.
சில சமயங்களில் பகுதிகளெல்லாம் விட்டெல்லாம் மொழிபெயர்த்திருக்கிறாரு. அது ரொம்ப அவசர கோலத்தில் மொழிபெயர்த்திருக்காரு.
ம்ஹ்ம்.
நீங்கள் கேட்ட அந்த சாதிய சம்மந்தமாக புத்தகம் கேட்டிருக்கேன். உண்மையில் அவர் அந்த வெள்ளாள அவைய சமூகத்தை வச்சு தான் பார்க்குறார். ஆனால் நான் யோசிக்கிறேன்னா, ஓகே, ஒரு இந்த காலத்தில் எழுதுகிற போது சில வேளையை சிந்தனை வளர்ச்சி அதுகள் ஏற்பட்டிருக்கிற போது ஒருத்தர் அது பிரஞாபூர்வமாக அதை ஒன்று இருக்கும். அந்த நேரம் அவர் எழுதுறதுக்கும் சில வார்த்தை பிரயோகங்கள் சில வித்தியாசம் இருக்குண்டா
அது இருக்குது.
அது எல்லா காலத்துலேயும் இருக்கும்.
அவற்றை எல்லா காலத்திலையும் இருக்கும்.
அது எல்லா காலத்துலேயுமே வார்த்தை பிரயோகத்தை இருக்கும். ஒரு
ஆனால் இன்னொரு விஷயத்தை நான் நினைக்கிறேன், சில வேளை எனக்குள்ள ஒரு சாதி மனப்பான்மை இருக்கோ தெரியல, எனக்கு உள்ள குடும்பம் சில விஷயங்கள் டக்குன்னு என்னால் மிங்கிளாகக்கூடியாமல் இருக்கிறவரோட என்னென்றால், நாங்களும் வேளாண் சமூகத்தை சேர்ந்தாங்க, ஏதோ ஒரு கலாச்சார தொடர்புகள் ஏதோ ஆழ்மனதில் உறைஞ்சிருக்கோ ஒன்று இருக்கோ தெரியல.
ம்
எனக்கு என் அப்பா பேர் சுந்தரம் பிள்ளை.
ம்
சுந்தரம் பிள்ளை என்றால் அந்த பிள்ளை பிள்ளை வாரபோதெல்லாம் என்னால் அதால் டக்குன்னு ஈஸியாக அதோட
ஆ.
ம்
ஏதோ ஒன்று என்ன அறியாமல் அது ஒன்று வருது. அது ஒரு விஷயம். அடுத்தது சில சில சடங்குகள் சம்பிரதாயங்கள் அந்த வெற்றிலை போடுறதுலேருந்து அந்த விஷயங்களில் இருந்து அந்த நாங்கள் காடாத்துறதுன்னு சொல்லுவோம். காடாத்துறது மூன்றாம் நாள் நாங்கள் செய்வோம்.
ம்
அது 16ஆவது செய்வோம். மூன்றாம் நாள் செய்யாட்டி 16ஆம் நாள் செய்கிறதுன்னு ஒரு இருக்குது. 8 சடங்கு செய்வோம். 8 சடங்கு செய்யாட்டி 16ஆம் செய்வோம். இப்படி இந்த மரண சடங்குகளில் இருந்து சில விஷயங்கள் எல்லாம் உங்களோட அந்த யாழ்ப்பாண வேளாள சமூகத்தோட ஒட்டி போகிற சில பண்புகளை என்னால் பார்க்க முடியாது. நான் வெளியே வச்சேன் சில வேளை என்னட்டையும் அந்த சாதியை இருக்கொண்டா அது
அது இல்லை. அப்புறம் அதெல்லாம் இல்லைன்னா பின்ன எதுக்கு எழுதணும்?
என்ன வருதோ
சாதி சடங்கு இருக்கக்கூடாது, வாழ்க்கை இருக்கணும், ஒன்றும் இருக்காது.
நாங்கள் ஒரு 10-15 நிமிஷம் டக்குன்னு ஒரு தேத்தனி கேக்கல் சாப்பிட்டு கொண்டு ஹவுஸ்
எழுதுறது இதுக்கு எழுதுறது
ஆனால் அவருடைய சார்பு நிலை என்பது எந்த சாதி சார்ந்ததாகவோ மதம் சார்ந்ததாகவோ இல்லை.
எடுத்து இல்லை.
அவருக்கு வந்து சார்பு நிலைன்னு ஒன்று கிடையாது. அவர் வந்து விமர்சன பார்வை தான் எல்லாத்துக்கும் மேலே. மட்டும் இல்லை, மற்ற ரைட்டரை மாதிரி இல்லை, அவர் ஒரு சினிக்குன்னு சொல்லலாம். அவர் ஒரு கசப்பு நிறைந்த பார்வை தான் இருக்குது.
ம்ஹ்ம்.
அவர் நம்பிக்கை இருந்த பார்வை கிடையாது. அதனால் அவருக்கு எதுலேயுமே நம்பிக்கை இல்லை, எல்லாத்தையுமே டிஸ்மிஸ் பண்ணக்கூடிய இடத்துல தான் இருக்குது. அது அவருடைய உடல்நிலை கூட ஒரு காரணமாக இருக்கலாம்.
நாங்கள் ஒரு கொஞ்சம் தேத்தனி குடித்து சில இதுகள் இருக்குது, கேக்குகள் அப்படி
ம். அவசியம்.
அவருக்கு இன்டர்வியூவில் விடுவோம், ஒரு பவுஸ் எடுப்போம்.
சாப்பிட்டுட்டு தொடர்ந்து ஒரு 20 நிமிஷம் பவச விடுவோம், கதைச்சு கொண்டு இருப்போம். ஆனால் நாங்கள்
ஐயா
உங்களோட டைம் என்ன மாதிரி? எத்தனை மணி புறப்பட வேணும்?
நான்.
ஓஹோ.